வணக்கம், இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் பாடசாலை நேரங்களில் முற்றிலும் தடை. நாட்டில் மீண்டும் மின் கட்டண அதிகரிப்பு, கசிந்த தகவல். எரிவாயு சிலிண்டரின் விலை அதிகரிப்பு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள நன்மை, ஜனாதிபதி பிறப்பித்த உத்தரவு. மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் இன்று முதல் கடுமையாகும் சட்டம். உலகளாவிய இணைய சேவையில் ஏற்பட்டுள்ள சீர்குலைவு. 3500 கிலோகிராம் கழிவு தேயிலைகளுடன் இருவர் கைது. வீட்டை உடைத்து பெறுமதிமிக்க ரத்தின கற்கள் கொள்ளை, இருவர் கைது. கணவன் படுகொலை, பிள்ளைகளுடன் காவல்துறையில் சரணடைந்த மனைவி. தொடர்பான விரிவான செய்திகள். பாடசாலை நேரங்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணல் ஏற்றிச் சென்ற லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் இன்று முதல் பாடசாலை நாட்களில் காலை 6:30 மணி முதல் காலை 7:45 மணி வரையிலும், முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும் என பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த காலப்பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். இது தொடர்பான விழிப்புணர்வு நாட்டில் உள்ள சகல பிரதேச செயலகங்களின் ஊடாக கடந்த 4ஆம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்திற்கான தனது முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த வாரம் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முன்மொழிவை மின்சார சபையின் உயரதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று தெரிவித்துள்ளது. எனினும் பரிந்துரைக்கப்பட்ட கட்டணங்களின் விவரங்களை அவர் வெளியிடவில்லை. இந்த நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த வாரம் குறித்த முன்மொழிவை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல்களின்படி இலங்கை மின்சார சபை 6.8% மின் கட்டண அதிகரிப்பை கோரியுள்ளதாக தெரியவந்துள்ளது.
எரிவாயு கொள்வனவு கேள்வி பத்திரம் கோரலில் அரசாங்கம் மோசடியில் ஈடுபட்டுள்ளதால் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை 40 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். எரிவாயு கொள்வனவு கேள்வி பத்திரம் கோரலில் அரசாங்கம் மோசடியில் ஈடுபட்டுள்ளதால் இந்த நிலை ஏற்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டுக்கு ஒரு வருடத்திற்கு 300 தொடக்கம் $350 மில்லியன் எரிவாயு கொள்வனவு செய்ய வேண்டியுள்ளது. அதற்காக அரசாங்கம் எரிவாயு கொள்வனவுக்காக புதிய கேள்வி பத்திரங்களை கோரியுள்ளது. 18 பேர் புதிய கேள்வி பத்திர விண்ணப்பங்களை எடுத்துள்ள நிலையில் புதிய எரிவாயு கொள்வனவு கேள்வி பத்திர நெறிமுறைகளின்படி கொள்வனவுக்கான வைப்புத் தொகை $1 மில்லியன் காணப்பட்டது. இருப்பினும் புதிய கொள்வனவு வைப்புத் தொகையாக $2.7 மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு செயற்பாட்டுக்கான வைப்புத் தொகை 3 மில்லியன் டாலரிலிருந்து 27.5 மில்லியன் டாலராக விசாலமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளால் கேள்விப்பத்திர போட்டித்தன்மை வலுவிழக்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் அதுவும் குறித்த நிபந்தனைக்கு இணக்கம் தெரிவிப்பவையே கேள்வி பத்திரங்களை சமர்ப்பிக்க முடியும். அதனால் போட்டித்தன்மை காணப்படுவது அரிதாகவே இருக்கும். ஆனால் பழைய செயற்பாட்டு வைப்பு தொகையில் 18 பேரும் விண்ணப்பிக்கலாம். அப்போது போட்டித்தன்மை அதிகரிக்கும். இதனால் பாரிய சிக்கல் ஏற்படலாம். இந்த சிக்கல் மறுபக்கமாக எரிவாயுவின் விலையை அதிகரிக்கும். அத்தோடு இவ்வாறான செயற்பாடுகள் அரசாங்கத்துக்கு தேவையானவர்களுக்கு கேள்வி பத்திரங்களை வழங்கும் செயற்பாட்டுக்கு இட்டுச் செல்வதுடன் இது அரசாங்கத்தின் தெளிவற்ற செயற்பாடுகளாக காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக இன்று முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார். பல்வேறு ஒளிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின் விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என பிரதி அமைச்சர் தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாய வீதியின் 24வது மைல்கல் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் 1000 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானது. 32 பேர் பயணித்த இந்த பேருந்தில் 15 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் 13 பேர் இன்னும் பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகளாவிய இணைய சேவையில் சீர்குலைவு ஏற்பட்டுள்ளதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. செங்கடலில் உள்ள பல சர்வதேச கேபிள்கள் துண்டிக்கப்பட்டு சேதமடைந்துள்ளமையே இவ்வாறு இணைய சேவையில் சீர்குலைவு ஏற்பட்டுள்ளமைக்கு காரணம் எனவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. செங்கடல் வழியாக ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவுடன் ஐரோப்பாவை இணைக்கும் பல சர்வதேச ஆழ்கடல் கேபிள்கள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக குறித்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதன் விளைவாக ஆசியா, ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு முழுவதும் பயனர்களுக்கு இணைய சேவைகளின் வேகம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரமின்றி 3500 கிலோகிராம் கழிவு தேயிலையை கொண்டு சென்ற இருவர் நேற்று காவை ஹட்டன் போலீஸ் நிலைய ஊழல் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பளை வெலம்பொட பிரதேசத்தில் இருந்து தலவாக்கலை நகருக்கு லொரியொன்றில் கழிவு தேயிலையை கொண்டு செல்வதாக ஹட்டன் ஊழல் தடுப்பு ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் பேரில் விசேட சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஹட்டன் மல்லியப்பு சந்தியில் குறித்த லொரியினை நிறுத்தி மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே 3500 கிலோகிராம் கழிவு தேயிலை லொரியில் கொண்டு சென்றமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இக்கைது இடம்பெற்றுள்ளது. மேலதிக விசாரணையின் பின்னர் சந்தேக நபர்கள் இருவரும் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர் என போலீசார் தெரிவித்தனர். பேருவளை பகுதியில் வீடுகளுக்குள் புகுந்து பெறுமதிமிக்க சொத்துக்களை திருடியதற்காகவும் திருடப்பட்ட பொருட்களை வைத்திருந்ததற்காகவும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 5ஆம் திகதி வீட்டை உடைத்து சுமார் 30 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ரத்தின கற்கள் திருடப்பட்டதாக பேருவளை காவல்துறையினருக்கு முறைப்பாடொன்று கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் வீடுகளை உடைத்து சொத்துக்களை திருடிய ஹெட்டிமுல்லவைச் சேர்ந்த 41 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் திருடப்பட்ட ரத்தின கற்களை விற்பனைக்காக பேருவளை பகுதியைச் சேர்ந்த மற்றுமொருவருக்கு கொடுத்திருந்துள்ளார். அதன்படி திருடப்பட்ட பொருட்களை வைத்திருந்ததற்காக பல்வேறு அளவிலான 106 ரத்தின கற்களுடன் அந்த சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் குறித்து பேருவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். குருளுகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மனைவி ஒருவர் தனது கணவரை கோடாரியால் தாக்கி கொலை செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து தனது 3 குழந்தைகளுடன் காவல்துறையில் சரணடைந்ததாக கெபிட்டிகொல்லாவ காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. கெபிட்டிகொல்லாவ காவல்துறை பிரிவிற்குட்பட்ட குருளுகம பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான ஒருவரே இவ்வாறு காவல்துறையில் சரணடைந்துள்ளார். உயிரிழந்தவர் கெபிட்டிகொல்லாவ குருளுகம பகுதியைச் சேர்ந்த உக்குவாவையைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தையான உப்பாலி ஹேரத் என்பவர் என தெரிய வருகிறது.
கடந்த 5ஆம் திகதி ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கணவன் வாளால் தாக்க முயன்ற நிலையில் மனைவி அவரின் தலையை கோடாரியால் தாக்கியதில் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.